அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைகிறார். அதிகாலையில் நம்ம தேவனை தேடும்போது நமக்கு தேவனுடைய ஞானம் கொடுக்கப்படுகிறது பாவத்தை ஜெயிப்பதற்கு. அல்லேலூயா. நமக்கு ஞானம் எதுக்கு? பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, என்ன பிரச்சனைகளை மேற்கொள்றதுக்கு மட்டும் இல்லை, பாவத்தை ஜெயிக்க ஞானம் தேவை. பரிசுத்தமான வாழ்க்கைக்கு ஞானம் தேவை. ஆண்டவருடைய சமூகத்தில் நேரம் செலவு பண்ணாமல் இருக்கிறவங்க எல்லார் வீட்லேயும் இதெல்லாம் நடக்குது. ஏன்? ஏன்னா அந்த ஞானம் இல்லை, பாவத்தை ஜெயிக்கிற ஞானம் இல்லை, இருக்காது. என்னை சிநேகிக்கிறவர்களை நானும் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர் கண்டடைவார். ஞானம் இப்படி சொல்றதா வாசி. ஆண்டவருடைய சமூகத்தில் ஆர்வத்தோடு ஒவ்வொரு நாளும் காலையில் நம்ம இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்கிற முக்கியமான ஆசீர்வாதம் பாவத்தை ஜெயிக்கும் ஞானம். அல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்தாதான் பரிசுத்தமாய் வாழ்வதற்கான கிருபை கிடைக்கிறது, கோபத்தை மேற்கொள்ளுகிற கிருபை கிடைக்கிறது, சாந்தமாய் வாழுகிற கிருபை கிடைக்கிறது, பாலி இச்சைகளை மேற்கொள்ளுகிற கிருபை கிடைக்கிறது. ஆண்டவருடைய சமூகத்தில் அந்த கிருபையை பெற்றுக்கொள்ளாதவங்க சிடு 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 சிடுன்னு இருப்பாங்க. கிருபை இல்லாதவங்க எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் நேரம் செலவு பண்ண ஒரு தீர்மானம் எடுங்க. தாமதமாக நீங்கள் எழும்பி வேலைக்கு போய் கிருபை இல்லாமல் நீங்கள் வேலை செய்ய வேண்டாம், கிருபை இல்லாமல் ஓட வேண்டாம். அந்த கிருபைக்கு கீழ்ப்பட்டிராமல் உங்கள் திறமையில நீங்கள் ஓட வேண்டாம். எல்லாம் நல்லா நடக்கும், ஆனால் பாவத்தில் விழுவீங்க. ஏன்னா சத்துருக்கு தெரியும், நம்மளை பாவத்தில் தள்ளிட்டா அப்புறம் நம்ம அவ்வளவுதான். அவனுக்கு தெரியும் பாரு. தேவ சமூகத்துல ஒவ்வொரு நாளும் கிருபையை புதுப்பிக்காதவங்க எல்லாம் பாவத்துல விழுறதை பார்க்கிறோம். அவங்க வாழ்க்கை அப்புறம் பரிதாபமா இருக்கிறதையும் பார்க்கிறோம். அதனாலதான் நான் இதை வற்புறுத்துவேன், அதிகாலையில எழும்பி ஜெபம் பண்ணுங்கன்னு எங்களுக்கு சொன்னதும் கிடையாது. ஆனா தேவன் கற்றுக் கொடுத்தார், தேவன் உணர்த்துவித்தார், தேவன் போராடினார். அதுக்கப்புறம் தான் அநேக பரிசுத்தவான்கள் கர்த்தருக்காக சாதிச்சவங்களுடைய வாழ்க்கை வரலாறை பார்த்தா அவங்க எல்லாம் அதிகாலையில ஆண்டவருடைய சமூகத்துல பல மணி நேரங்கள் செலவிட்டவர்கள். அவங்க தான் பரிசுத்தவான்களா எழும்பி இருக்கிறாங்க. ஏன்னா நம்மளால பரிசுத்தமா வாழ முடியாது. எத்தனை பேர் நினைக்கிறீங்க என்னால பரிசுத்தமா வாழ முடியும் தேவ கிருபை இல்லாமல்? ஒருத்தராலே முடியாது, ஒருத்தராலே முடியாது. உங்க கோபத்தை உங்களால கட்டுப்படுத்த முடியாது. உங்களுக்குள்ள இருக்கிற காம உணர்வுகளை உங்களால கட்டுப்படுத்த முடியாது. வேற யாரோ வந்து உங்களை அழிக்க வேண்டாம், உங்களுக்குள்ள இருக்கிற அந்த சுபாவமே உங்களை அழித்து விடும். காலைதோறும் ஆண்டவர் புதிய கிருபைகளை தருகிறார். பிரியமானவர், அதிகாலை ஜெபத்தை அசட்டை பண்ணாது. கிருபை இல்லாத வாழ்க்கை வேண்டாம். பாவத்தால் மேற்கொள்ளப்பட்டு ஒரு நடிக்கிற ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வேண்டாம். உங்களுக்கு நாம் பரிசுத்தவான்களாக நிற்கிறோம்னா தேவ கிருபையால் நாம் சூழப்பட்டிருக்க வேண்டும். அதிகாலை ஜெபம் பாவத்தை மேற்கொள்ள உங்களுக்கு ரொம்ப உதவி செய்யும். அல்லேலூயா.